வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காணவிருப்பது நினைத்த வேலை கிடைக்கவும் பதவி உயர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர பிரயோகத்தை தான் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் உயர்வு அடைவோம், லாபம் அடைவோம், நினைத்த பதவியை நாம் பெறுவதற்கும் அந்த உயர்வை நமக்கு நல்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேவதையினுடைய மந்திர பிரயோகம்தான் இந்த மந்திர பிரயோகம். மிகவும் எளிமையான முறை. ஆகவே இந்த முறையை பயன்படுத்தி நாம் நினைத்த தொழிலை செய்வதற்கும் அந்த தொழிலில் உயர்வை பெறுவதற்கும் லாபத்தை அடைவதற்கும் அற்புதமான மந்திரத்தை முதலில் பார்ப்போம். சதுரங்க பலாபேதாம் தனதான்ய ஸ்ரீகேஸ்வரீம் அஸ்வாருட மகம் வந்தே ராஜலட்சுமீம் ஹிரண்யீம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் அஸ்திநாத புரோபோதினீம் ஸ்ரீயம் தேவி முகபய ஸ்ரீமகாதேவிர் ஜீஷதாம். சதுரங்க பலாபேதாம் தனதான்ய ஸ்ரீகேஸ்வரீம் அஸ்வாருடமகம் வந்தே ராஜலட்சுமிம் ஹிரண்மயீம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் அஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவி முபஹயே ஸ்ரீர்மாதேவிர் ஜீஷதாம் என்ற இந்த ஸ்லோகத்தை, இந்த மந்திரத்தை நாம் காலையில் எழுந்து மலஜல உபாதிகளை கழித்துவிட்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் மகாலட்சுமியை வெள்ளை தாமரை இதழ்களை கொண்டும் குங்குமப்பூவாலும் நாம் அர்ச்சித்து நெய்விளக்கேற்றி தூபதீபாராதனைகள் காண்பித்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு உருவீதம் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் மிக உயர்ந்த பதவியையும் செய்கின்ற தொழிலில் மேன்மையும் லாபத்தையும் அடைவோம். நினைத்த தொ தொழிலையும் நினைத்த வேலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திர பிரயோகம்தான் இந்த மந்திர பிரயோகம். ஆகவே இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கூறி சித்தி செய்து கொண்டு பிறகு தினந்தோறும் ஒரு இருபத்தி முறை ஒரு முறை வெள்ளை தாமரை இதழ்களாலும் குங்குமப்பூவாலும் மகாலட்சுமியை நீங்கள் அர்ச்சித்து வழிபாடு செய்தால் எல்லாவித உயர்வையும் நீங்கள் பெற்று லட்சுமி கடாட்சத்தையும் பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.